மனித மிருகங்கள் வேட்டையாடப்பட வேண்டியவர்கள், சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள் கூட அல்ல, துண்டு துண்டாக நறுக்கி சாகடிக்கப்பட வேண்டிய விஷ ஜந்துக்கள். இவர்கள் மனித குலத்தின் அபாயங்கள். தண்டனைகள் கடுமையானால் மட்டும்தான் இந்தியாவில் தவறுகள் குறையும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா 10,000 ரூபா சார் இன்னைக்கு பிடிக்கிறாங்க. வண்டியை பிடிங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு பய குடிக்கிறது இல்லை, நிறுத்திட்டான். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினீங்கன்னா 2000 3000 ஃபைன் வாங்குறாங்க.
ம். ஃபைனு.
ஒரு பய ஹெல்மெட் போடாமல் போகிறதில்ல. தண்டனை கரெக்டாக ஆச்சா, சட்டம் கடுமையாச்சா? அது மாதிரிலாம் நீங்கள் ஆணுறுப்பை துண்டிங்கிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் கற்பழிக்கிறீங்களோ கூப்பிட்டு ஆணுறுப்பை துண்டிச்சிருங்க.
ம். ம்.
அவன் ஆம்பளையாக இருந்தானே தப்பு பண்ண போகிறான்.
ம்.
நான் ஒன்றே ஒன்றுங்க தைரியமாக கேட்குறேன், தைரியமாகவே கேட்குறேன். பெண்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினச்சா பெண்களுக்கு எதிரான சட்டங்களை கடுமையாக்க உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ம்ஹும்.
யாராவது ஒருத்தராவது வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட போகுது, வயநாடு முழுக போகுது, இப்படி ஆக போகுதுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னீங்களா?
ம். ம்.
இல்லை, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் சொல்லலைல்ல.
சொல்லலை. ம்.
அப்போ இயற்கையை கணிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஓரளவுக்கு கோதுமதிப்பாக நீங்கள் பார்க்கலாம். தண்ணீர் போக வழி இல்லாததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது என்பதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
அப்போ தண்ணீர் போக வழி இல்லாமல் சாலிட் வேஸ்ட்டை போட்டு அடையாரையும் கொசஸ்தலையாரையும் கூவத்தையும் போட்டு பிளாக் பண்ணது யார் தப்பு? கிரகங்களா? உலகம் அழிந்துவிடும், சென்னை முழுகிவிடும், கடல் நீர் மட்டம் ஒரு அடி உயர்ந்துவிடும், ஆகையால் சென்னையே தமிழகமே முழுகிவிடும்.
ம்.
நான் ஒன்று கேட்குறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, இப்படியே நான் இருந்தால் இன்னும் சற்று நாளில் செத்து விடுவேன்.
ம்.
இப்படியே இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டா போயலான்னு கேட்குறேன். பூமியில் இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையின் பேரில் நாம் ஏதோ ஒன்று சொல்கிறோம். ஆனால் அதுக்காக நீங்கள் ஏக்கர் கணக்காலாம் இது மாதிரி இவ்வளோ தூரம் வந்து சுனாமி வரும், அந்த எல்லைக்கோட்டில் நின்றுக்கும், பாரிஸில் நின்று டீ குடிக்கும், அப்புறமா நடந்து வந்து வீட்டுக்குள்ளே போய் பாத்ரூம் போகும், இதெல்லாம் ஓவர் அடி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula YouTube channel. நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல அஸ்ட்ராலஜர் ராம்ஜி சுவாமிகள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பகிரங்கமாக வந்து கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற நாட்கள் வந்து ரொம்பவே மோசமாக இருக்க போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா டிசம்பர் மாதம் வந்து பயங்கரமான அழிவுகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் நிறைய பேர் வந்து கொடூரமான முறையில வந்து கற்பழிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிலச்சரிவு, சுனாமியே வந்து மோசமாலாம் வரப்போகுதுன்றாங்க. ஸோ மக்கள் மத்தியில ஏகப்பட்ட குழப்பங்களும் அச்சமும் பெருகிக்கிட்டே போகுது. இதை பத்தின உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
இதை பற்றி என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு படத்தில் ஒரு வரி உண்டு. அது ஒரு விஜய் படம், எனக்கு நல்லா தெளிவாக ஞாபகம் உள்ள பேர். மக்கள் எப்பயுமே பயப்படுறதுக்கு தயாராக இருக்காங்க, பயமுறுத்துறதுக்கு தான் நான் இருக்கேன், வேதநாயகன்னா பயம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்.
ஆமா,
அந்த மாதிரி அது என்னமோ தெரில, இவங்களுக்கெல்லாம் பயமுறுத்துறதுல அவ்வளோ சந்தோஷம்.
புரியுது சார்.
நான் ஒன்று கேட்குறேன், இந்த இது விஷயம் நடக்கிறவருக்கு முன்னாடி வரைக்கும், இந்த கேரளாவுடைய அந்த நிலச்சரிவு ஏற்படுற முன்னாடி வயநாடு நிலச்சரிவு, யாராவது ஒருத்தராவது வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட போகுது, வயநாடு முழுக போகுது, இப்படி ஆக போகுதுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னீங்களா?
ம் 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 ம்
இல்லை, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் சொல்லலைல்ல.
சொல்லலை. ம்
அப்போ இயற்கையை கணிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்.
ம் ம்
ஓரளவுக்கு கோதுமதிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இதில் சுனாமி வரப்போகிறது, டெக்டானிக் பிளேட்டு மூவ் ஆக போகிறது, இதெல்லாம் வந்து உங்களால் எப்படி சொல்ல முடியுது? இது எப்படி கேட்குறேன்னா, இதனுடைய கான்செப்ட் ஃபர்ஸ்ட்லேருந்து வரலாம்.
ம் வரலாம் சார்.
1946 முதல் நிலச்சரிவு ஏற்படுகிறது.
ம்
65ல் ரெண்டாவது, அடுத்து வந்து 1997 மூன்றாவது, 2013 வந்து உத்தரகாண்ட், நம்ம இமயமலை உத்தரகாண்டில் நடந்தது 2014, 2021 திரும்ப ஊட்டியில் நமக்கு வந்து மேட்டுப்பாளையத்தில் ஏற்பட்டது. இப்படி தொடர்ந்து நிலச்சரிவுகள் வரும்போதெல்லாம் நம்ம சொல்கிறது என்னென்னா, ஐயோ நிலச்சரிவு வந்து விட்டதே, நிலமகள் விழுங்கி விட்டாலே, பூகம்பம் தன் கோர தாண்டத்தை காட்டி விட்டதே, இப்படிலாம் பேசுகிறோம்.
ம் ம்
ஆனால் எந்த அளவுக்கு சட்ட ரீதியான விஷயங்களை நம்ம வந்து ஸ்டிஞ்சன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது.
ம்
இன்றைக்கி அர்பனைசேஷனால் பள்ளிக்கரணையில் இருக்கிற 30% வீடு வந்து ஏரியா இருக்கிறதுங்கிறது தைரியமாகவே சொல்கிறாங்க.
ம்
ஏரிங்கிறதுக்கு எப்படி சார் அப்ரூவல் கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
லஞ்சம் வாங்கிட்டு அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க.
அப்போ 30% வீடுகளை நீங்கள் அலோவ் பண்ணது தப்பு தானே அப்படிங்கிறதுக்கு வந்து ஒத்துக்கணும்.
ம்
அந்த இடத்த காலி பண்ணணும். குப்பை தொட்டிகள்லாம், பெரிய பெரிய குப்பை தொட்டிகள்லாம் தேவையில்லாத இடத்துல இருக்க காலி பண்ணணும். அந்த மாதிரிலாம். ஸோ இந்த நிலச்சரிவுகள் ஒவ்வொரு தடவை வரும்போதும் அஸ்ட்ராலஜி இப்படி ஆயிடுச்சு, அஸ்ட்ராலஜி அப்படி ஆயிடுச்சு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒன்றும் இல்லை. இப்போ குரோதி வருடத்தினுடைய பாடல் என்ன சொல்லுது? குரோதி வருடத்தினுடைய பாடல் தெளிவாக சொல்லுது. குரோதி வருடத்தில் வந்து பகைவர்களால் அச்சம் ஏற்படும். அதே மாதிரி குரோதி வருடத்தில் வந்து உங்களுக்கு வந்து சொற்ப மழை பெய்யும், அற்ப விளைச்சல் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ சொற்ப மழை பெய்யும், அற்ப விளைச்சல் இருக்கும்னு சொன்ன நீங்கள் சொற்ப மழை தானே பெஞ்சிருக்கணும். இப்போ சிவியர் மழை வந்ததுக்கப்புறம் அப்படியே பெல்ட் அடிச்சு, ஆமாம்மா சுனாமி வரப்போகுது, பூகம்பம் வரப்போகுது, எல்லாருமே சென்னைக்குள்ளே இதெல்லாம் போயிடுவீங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்?
ம்
ஒன்று, அந்த சொற்ப மழைன்னு அகப்பை சித்தரை வந்து எழுதுனது எதை வச்சு எழுதினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்ப மழைங்கிறது என்னென்னா மழை நிறைய பெய்யும். இப்போ வந்து ஹெவி ரெயின்ஃபால், அதாவது அன்பிரடிக்டபிள் ரெயின்ஃபால் வருது டியூ டு குளோபல் வார்மிங்.
ம் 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 ஓ
இந்த குளோபல் வார்மிங்னால அன்பிரடிக்டபிள் ரெயின்ஃபால், இப்போ 100 பெய்ய வேண்டிய இடத்துல, சென்டிமீட்டர் பெய்ய வேண்டிய இடத்துல அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 mm பெய்ய வேண்டிய இடத்துல உங்களுக்கு வந்து 500 mm 600 mm பெய்யுது.
ம் Okay sir.
அதனால் வந்து சடன் ரெயின்ஃபால்னால இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு அவ்வளோ தூரம் போகிறதுக்குள்ளேயே ஊரே முழுகிடுது அப்படிங்கிறது.
ம்
அப்போது அகப்பை சித்தர் சொன்னது என்ன சொன்னார்? உங்களுக்கு இடைக்காடர் ஆகட்டும் எல்லாரும் என்ன சொன்னாங்க, சொற்பமலை அப்படிங்கிறது அன்யூஷுவல், உங்களுக்கு வந்து தண்ணி வேஸ்ட்டாக நீங்கள் வந்து கடலில் கலக்கிறது தான் அந்த மீனிங்கில் சொல்லியிருக்காங்க.
அன்யூஷுவல். ம்
ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம், வருடத்தோட ஸ்டார்டிங்கில் மழை பெய்யாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லா சேனல்லையும் மழை பெய்யாது, மழை பெய்யாது, மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அதாவது வார்த்தையை மாற்றி மாற்றி பேசக்கூடாது. ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. இப்போது
ஜோதிடர்கள் எல்லாருமே அப்போ உருட்டிக்கிட்டு இருக்காங்களா சார்?
இது உலகமாக உருட்டு, இன்டர்நேஷ்னல் உருட்டு. இது என்ன அப்படின்னா சென்னை முழுக போகுது. நான் ஒன்று கேட்குறேன் ஜோதிடர்களை, இதுக்கு பதில் சொல்லுங்கள். ஒன்று.
ஆ,
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, not only ஜோதிடர்கள், வளரும் யூடியூபர்ஸ் கூட எடுத்துங்க, இது கியூரியாசிட்டிக்காக கிரியேட் பண்ணுறாங்க.
ஆமா
ஜோதிடர்கள் ஜோதிடம் பாதினா கியூரியாசிட்டி கிரியேஷன் மீதி. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2012 மாயன் கேலண்டர் முடியுது, அதோட உலகம் அழிய போகுதுன்னு சொன்னாங்க. உலகம் அழிஞ்சிருச்சா?
ஆமா, இல்லை,
இல்லை. 2022 பாபா சால்கே அப்படின்னு ஒருத்தர், பாபா வாங்கே அப்படிங்கிறது இந்திரா காந்தி சுடப்பட்டதை கணித்த ஒரு மாபெரும் ஜோதிடர். அவர் சொன்னார் 2022 எரிக்கற்கள் பூமியை தாக்க போகுது, பூமி அழிய போகுதுன்னாரு. நடந்துச்சா? இல்லை. 2023 மனிதன் வந்து இவன் வந்து ஏலியன்ஸோட பேசுவான்னு சொன்னார் பாபா வாங்கே. அந்த வாங்கியே சொன்னது ஒன்றும் நடக்கலை. ஒரு வாங்கியவும் இல்லை, பூங்கியவும் இல்லை. நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் ஜோதிடர்கள்ட்ட, இப்போது இந்த மாதிரிலாம் எதையாவது ஒன்று கிளப்பி விட்டு நான் ஸ்ட்ரோம் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் என்ன கேட்குறேன், 2015லேருந்து தொடங்கி சென்னை பெருமழையிலேருந்து தொடங்கி எடுத்துக்கங்க. டிசம்பரில் வர்ற மழை என்பது பெருமழை அப்படின்னு நம்ம சொல்கிறது, தண்ணீர் தேங்குவது பிரச்சனையா, வெள்ளம் கரை புரண்டு ஓடுவது பிரச்சனையா என்றால், தண்ணீர் போக வழி இல்லாததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது என்பதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
அப்போ தண்ணீர் போக வழி இல்லாமல் சாலிட் வேஸ்ட்டை போட்டு அடையாரையும் கொசஸ்தலையாரையும் கூவத்தையும் போட்டு பிளாக் பண்ணது யார் தப்பு? கிரகங்களா? இல்லை சனி பகவான் வந்து இங்கே வாட்டர் கேனை குடிச்சிட்டு மெரிண்டா பாக்கெட் குடிச்சிட்டு சனி பகவான் வந்து பாட்டில் போட்டு போனாரா?
மனுஷன் தப்பு.
இல்லை இல்லை. அப்போ நம்ம தானே தப்பு பண்ணுறோம். அப்போது இங்கே ஒரு ஐஐடியில் இருக்கிற இன்ஜினியரிங் டீம் வந்து சொல்கிறாங்க, வயநாட்டில் இதுக்கு மேலே ஒரு கட்டடம் எழுப்புனா கூட உளுந்துரும்னு. அதை கேட்காம 33% ஆஃப் the amendum போட்டு நமக்கு நம்ம கட்டிக்கலாம்னு சொல்லி கட்டி அது கீழே விழுந்ததுக்கப்புறம் ஒரு யானை வந்தது, ஒரு பாட்டியும் பேத்தியும் பொழைத்தார்கள். இந்த எப்போ அதில் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த கதை ஒரு நீ என்ன கீழ்ச்சி, எதுக்கு அங்கே கட்டடம் கட்ட அனுபவிச்ச?
ம்
ஏன்னா அந்த அந்த கதையை சென்டிமெண்ட் கதையாக மாற்றி விடாத. நான் என்ன கேட்குறேன், அங்கே ஏன் கட்டடம் கட்டினாங்க?
ம் அப்ரூவல் எப்படி சார் கொடுக்குறாங்க?
இப்போ இங்கே இருக்கிற ஜோதிடர்களாக ஆகட்டும்,
அப்ப லஞ்சம் வாங்கிட்டு தான் அப்ரூவல் கொடுக்குறாங்களோ?
கண்டிப்பாக நிச்சயம் அப்படி தான் நடந்திருக்கும். 2000 இங்கே இருக்கிற ஜோதிடர்கள்லாம் ஆகட்டும் அல்லது யூடியூபர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இப்படியே சென்றால் 2030 உலகம் அழிந்துவிடும், சென்னை மூழ்கிவிடும், கடல் நீர் மட்டம் ஒரு அடி உயர்ந்துவிடும், ஆகையால் சென்னையே தமிழகமே மூழ்கிவிடும்.
ம் ம்
நான் ஒன்று கேட்குறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, இப்படியே நான் இருந்தால் இன்னும் சற்று நாளில் செத்து விடுவேன் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் ஷுஷு.
இப்படியே இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டா போயிலான்னு கேட்குறேன். நான் போய் டாக்டரை பார்ப்பேன், அவன் காலில் விழுவேன், ஊசி கீச்சி போட்டுக்குவேன், ட்ரிப்ஸ் கிப்ஸ் ஏற்றிக்குவேன், எப்படி உயிரோடு இருக்கணுமோ அப்படி என்னை காப்பாற்றிக்குவேன்ல.
கரெக்ட் Correct sir.
அந்த மாதிரி இங்கே இருக்கிற தமிழ்நாடு ஏற்கனவே இப்படி சென்னை வந்து மூழ்கிருச்சே, இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சேங்கிறத இங்கே இருக்கிற தமிழ்நாடு அலுவலர்கள் பார்த்துட்டு இருக்காங்க, சிஎம் பார்த்துட்டு இருக்காரு, அரசு துறை அதிகாரிகள் பார்த்துட்டு இருக்காங்க, வானிலை மைய நிபுணர்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க இதை எப்படிடா சரி பண்ணணும்னு யோசிச்சு எதையாவது பண்ணி காப்பாற்ற மாட்டாங்களா?
ம்
இல்லை இப்படியே போயிருந்தா அப்போ இங்கேருந்து 2030க்கு ஒன்று 7 வருஷம், 7 வருஷமும் இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா?
ம்
சென்னை நல்லா முழுகட்டும் முழுகட்டும், அப்படி ஆகட்டும், இடைக்காடர் சொல்லியிருக்காரு, அகப்பை சித்தர் சொல்லியிருக்காருன்னு ஒரு இன்ஜினியர் சொல்ல போகிறாரா?
ம்
Engineer will doing his job, no one engineers listening Agappai Siddhar's voice. அப்படி இருக்கும்போது what is this nonsense? இது இப்படியே சென்றால் இப்படியே சென்றால்னா நீங்கள்லாம் இப்படியே பேசுனீங்கன்னா உங்களை லூசுன்னு எழுதிடுவாங்க. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் கூட தான் சொல்கிறேன். இது இப்படியே போச்சுன்னா எவனுமே யூடியூபே பார்க்க மாட்டான். யூடியூப் எடுத்தால் அவன் ஜாலியாக இருக்கிறது தான் யூடியூப் பக்கம் பார்க்க வர்றதே.
ரிலாக்ஸேஷன்.
யூடியூப்பை எடுத்தாலே முழுகி போயிடும், அழிஞ்சு போயிடும், செத்து போயிடுவ, ஒளிஞ்சு போயிடுவ. நான் ஒன்று கேட்குறேன், போன வருஷம் தூத்துக்குடி முழுகுச்சா இல்லையா?
ஆமாங்க சார்.
யாராவது தூத்துக்குடி திரும்ப ரிட்டன் போய் தூத்துக்குடி தூத்துக்குடி திரும்ப இன்னொரு மழை வரப்போது நீ சாவ போகிறேன்னு சொன்னீங்களா? இல்லை. சரி, தானே புயல் கஜா புயல்லாம் கடலூருக்கு வந்துச்சு இல்லை, யாராவது திரும்ப கடலூருக்கு போய் கடலூர் கடலூர் திரும்ப நீ பாதிக்கப்பட போகிற அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமாம்.
இல்லை. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா கடும் மழை திரும்ப சீகரிக்கோட்டால வந்து இது வந்து ஏறிச்சு. ஆந்திராவில் தான் புயல் கரையை கடந்தது. அப்போ ஆந்திராவுக்கு யாராவது போய் ஆந்திரா மக்களே நீங்கள் திரும்ப மாட்டிட்டு சாவ போகிறீங்கன்னு சொன்னீங்களா? இல்லை. அது என்னடா உங்களுக்கு, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நான் ஓப்பனாக தான் கேட்குறேன். அது என்னடா உங்களுக்கு சென்னை மக்களை பார்த்தா மட்டும், எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? வந்து வந்து இன்றைக்கி நைட்டு தூங்க மாட்டீங்க, உங்களுக்கு பேனை இடிஞ்சு தலைமையில கீழே விழுந்துரும், அப்படி வெளியே போனால் செத்து போயிடுவீங்க, உங்களை அப்படியே யமன் தூக்கிட்டு போயிடுவான். என்ன சந்தோஷம் உங்களுக்கு? தெரியாம
ஏன் சார் அப்போ ஏன் சார் சுனாமி வரதை யாராலையும் கணிக்க முடியல ஜோதிடர்களால?
யாராலையும் எதையும் கணிக்க முடியாதுங்க. அதுதான் உண்மை. சுனாமி வர்றதுன்னு மட்டும் கிடையாது, சுனாமி வர்றதாகட்டும் நிலநடுக்கம் வர்றதாகட்டும் எதையுமே இயற்கை தான் நமக்கு அண்ணன், நம்ம இயற்கைக்கு அன்னை கிடையாது. ஒரு அளவுக்கு கணிக்கலாம் ஜோதிட சாஸ்திரத்தால்.
ம் ம்
ஏன்னா பர்த்து டெத்து இருக்கிறவங்களுக்கு தான் ஜாதகம்.
ம்
ஜாதகம் என்பது ஒரு உயிரின் பிறப்பை அடிப்படையாக கொண்டது. பூமி எப்போ பிறந்தது யாருக்கு தெரியும்?
தெரியவே தெரியாது.
அப்படி இருக்கும்போது பூமிக்கு ஜாதகம் யார் பார்க்கறது? இது என்ன, இது காற்றுக்கு ஜாதகம் பார்க்கறது மாதிரி, ஒளிக்கு ஜாதகம் பார்க்குற மாதிரி பூமிக்கும் ஜாதகம் பார்க்க முடியாது. பூமியில் இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையின் பேரில் நாம் ஏதோ ஒன்று சொல்கிறோம். ஆனால் அதுக்காக நீங்கள் ஏக்கர் கணக்காலாம் இது மாதிரி இவ்வளோ தூரம் வந்து சுனாமி வரும், அந்த எல்லைக்கோட்டில் நின்றுக்கும், பாரிஸில் நின்று டீ குடிக்கும், அப்புறமா நடந்து வந்து வீட்டுக்குள்ளே போய் பாத்ரூம் போகும், இதெல்லாம் ஓவர்ரா டேய், சத்தியமாக ரீல் அந்து போச்சுடா.
ஏன் சார் அப்போ அரசியல்வாதிகளை விட ஜோதிடர்கள் பயங்கர கேடியா?
நீங்கள் கேடியா இல்லை வேறு ஏதாவது பேர் சொல்லிட போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேறு.
ஆ
ஆனால் நான் கேட்குறது என்னென்னா க்யூரியாசிட்டி கிரியேஷன்.
ம்
இந்த க்யூரியாசிட்டி கிரியேஷன் வந்து முதல் பங்கு எடுக்கிறவங்க பெரிய பெரிய ஜோதிடர்கள், ஜோதிடத்தை உண்மையே உணர்ந்தவர்கள் இந்த தவறை செய்கிறதில்ல.
ம்
ஆனால் சின்ன சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அறகுறையாக பேர் எடுக்கணுமேங்கிறதுக்காக எதையாவது சொல்லி குழப்பி விட்டுறாங்க.
பத்தி விட்டுறது.
ஆமாம், இது பாருங்கள், இல்லை சென்னையிலேயே லீடிங்காக இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், அவங்கெல்லாம் இவ்வளோ பயமுறுத்தினதே இல்லை.
ம்
ஆனால் சாதாரண ஆட்கள் வந்து இப்போ தான் வளர்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண, இதை வச்சு வளரணும்னு நினைக்கிறாங்க. இதை வச்சு மக்களை அவ்வளோதான் அழிஞ்சு போயிடும், சென்னையே முழுகி போக போகுது சொன்னிச்சா இப்போ உங்கள்கிட்ட வந்து சென்னை அப்படி முழுகிற மாதிரி இருந்தால் உன்னை தூக்கி முதல்ல போட்டு தான்டா முழுகி தூக்கி போடு, நானே உன் கையால் தூக்கி போடுறேன்டா உன்னை.
ம் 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 ஏன் சார் இப்போ மக்களோட பயம் வந்து பொதுவா பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களோட மூலதனம்னு சொல்லுவாங்க.
சீரியஸாக சொல்கிறேன்.
அது வியாபாரிகளா இருக்கட்டும், அரசியல்வாதி யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களோட பயத்தை தான் வந்து அவங்க வந்து ஒரு மூலதனமா போட்டு ஒரு விஷயத்த செய்வாங்க. அந்த மாதிரி வந்து ஜோதிடர்களும் வந்து மக்களை பயமுத்தி ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்றாங்களா?
கண்டிப்பாக எல்லாமே கியூரியாசிட்டி கிரியேஷன் தானே.
ம்
அந்த கியூரியாசிட்டி கிரியேஷனில் இது முதலிடம் வகிக்குது.
ம்
சென்னை என்ன ஆகிடுமோங்கிற பயத்தை தாண்டி தான் இந்த ஊரில் வாழலாமா வேணாமாங்கிற பயத்தினால தான் மக்கள் அதை பார்க்குறாங்களே தவிர, சென்னை முழுகி போதே ஐயோ சென்னை முட்டு கொடுத்து காப்பாற்றணும்னு யாரும் பார்க்கல. என் குடும்பம் இருக்குது, என் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க முழுகிடுவாங்களாங்கிறதான் என்னோட நோக்கம். ஸோ அதை வந்து அந்த அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட்டை டச் பண்ணும்போது நான் பயப்படுறேன். ஐயோ முழுகிருச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு நான் பயப்படுறேன். இப்பயும் சொல்கிறேன், 2004 சுனாமி வர்றதை எவன் சொன்னான்?
சொல்லல. வயநாடு அழிவும் யாரும் சொல்லல.
யாரும் சொல்லலை. அப்போ இருக்கும்போது கம்முன்னு விடுங்களேன்ப்பா, நம்மளால் சொல்ல முடியாதுங்கிறத சொல்ல முடியாதுன்னு ஒத்துங்க.
ஆ,
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஓரளவுக்கு சொல்லலாம், ஒரே முட்டாலாம் சொல்ல முடியாது. முடியாது நான் மல்லு கட்டுவேன் அப்படின்னா அப்போ நான் டேட்டு டைமோட கேட்பேன், அடுத்து சுனாமி என்னைக்கு வரும்னு சொல்லுங்கள்.
எந்த டேட்ல வரும்?
ஆமாம், நான் ஒன்று தைரியமாக பப்ளிக்கில் சவால் விடுறேன், சென்னை முழுகும் என்று ஏதாவது நம் சித்தர் பாடல் சொல்லியிருந்தா சொல்லுங்கள், நான் பொது வழியில் மன்னிப்பு கேட்குறேன்றேன்.
ம்
சென்னை முழுகும் என்று ஏதேனும் சித்தர் சொல்லியிருந்தா என்கிட்ட காட்டுங்க.
சூப்பர்.
அது அப்போது எந்த சித்தரும் வந்து மூழ்கி போயிடும், அழிஞ்சு போயிடும், நாசமாக போயிடும்லாம் யாரும் சொல்லவே இல்லை. எதுக்குடா பில்டப் பண்ணுறீங்க? இப்போ நம்ம சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு உனக்கு ப்ராப்ளம் உனக்கு ப்ராப்ளம்னு சொல்லி சென்னையில் நிம்மதி இல்லாமல் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போது வயநாடு பிரச்சனை இந்த வருடத்தினுடைய, அப்போ நீங்கள் ஜோதிட ரீதியாக என்ன தான் கிழிக்க வந்தீர், அப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல போகிறீங்க, இதெல்லாம் எங்களுக்கே தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிற வர்றது ஒரே பாயிண்ட் தான். ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தின் ராஜா செவ்வாய், மந்திரி, அர்காதிபதி, சேனாதிபதி, சஸ்யாதிபதி, மேகாதிபதி போன்ற 4 பதவிகளை கொண்டவர் சனி.
ம்
இந்த வருடத்தினுடைய அலோகேஷனில் 2024 to 25 குரோதி வருடத்தோட அலோகேஷனில் அதில் சனிக்கு 4 போஸ்டிங் இருக்கிறதுனால சனி வந்து தண்டனை கடவுள் என்பதால் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணீங்களோ, நிலச்சரிவில் வீடு கட்டினவன், யாரெல்லாம் வந்து இது மாதிரி லாட்ஜு கட்டுறவங்க எல்லாரையும் அனுப்பி விடுறார், எல்லாரையும் கவுத்து போடுறார்.
ஆ
அங்கே விளையாண்ட சனிக்கு இங்கே விளையாட தெரியாதா?
கரெக்ட்.
ஸோ அவர் ஏன் பண்ணலை அப்படின்னா அவர் தண்டனை கடவுள். அதே மாதிரி பள்ளிக்கரணில் பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ணுவார். பக்கத்து வீட்டில் பண்ணுவாரா? பக்கத்து வீட்டில் பண்ண மாட்டார். பக்கத்து வீட்டுக்கும் சனிக்கும் சம்மந்தம் இல்லை. பள்ளிக்கரணையில் தப்பு பண்ணுறவங்களை மட்டும்தான் பண்ணுவார். ஆக ஸோ இப்படி புரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துக்கணும். ராஜா செவ்வாய்ங்கிறதுனால நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. அது நீங்கள் தவறை உணர்ந்து சரி செய்யும் பட்சத்தில் கிரகங்கள் உங்களை மன்னித்து விடுவார்கள்.
ம்
உங்களை குழி தோண்டி புதைக்கிறது கிரகங்கள் நோக்கம் இல்லை, உங்களுக்கு பாடம் கற்பித்து கொடுப்பது தான் கிரகங்களோட நோக்கம். அதனால் மக்களே ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாராவது சென்னை மூழ்கிடணும், பூமி அழிஞ்சிருமோ, அல்லது வந்து நகரமெல்லாம்
கற்பழிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
இது இன்னொரு லூஸ், இது இந்த லூஸ் என்னன்னு தெரில. கற்பழிக்கும் போது இவன் போய் பக்கத்தில் போய் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரில.
அது வந்து வாயில் எனக்கு வந்துடும்,
எப்படி சார் கணிக்கிறாங்க இவ்வளோ இது மாதிரிலாம் அசிங்கமா? பெண்களுக்கு அப்ப எவ்வளோ பயம் இருக்கும் சார்?
தெரில, ஏதாவது குடிச்சிட்டு எழுதுறது தான். ஸோ அது மாதிரி ஏதாவது எதையாவது ஒன்று சொல்லி விட்றது அடுத்தவனுக்கு. அவன் இங்கே வந்து கொல்கத்தா சம்பவத்துலேயும் இப்போ 4 வயது சிறுமிக்கு சம்பவத்துலையும் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கெல்லாம் வருத்தப்பட்டு வேதனையில் இருக்காங்க. ஒருத்தர் வேதனை உங்களுக்குலாம் விளையாட்டடாண்டா, இதை வெட்டிப்பட தெரியாம தான் கேட்குறேன். ஒருத்தர் வேதனை உங்களுக்குலாம் விளையாட்டான்னு கேட்குறேன். பாலியல் துன்புறுத்தல உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நடந்தால் தானே உங்களுக்கு அதோட வலி என்னங்கிறது தெரியும். இன்னொரு பெண்களை பாலியல் வன்புறுவது கொடூரமாக நடத்தப்படும். ஆமாம், இவர் பக்கத்துலேருந்து பார்த்தார், இவர் சீரியஸாக சொல்கிற அப்படியே ஓடி போயிருங்க. ஜோதிடம் என்பது ஒரு உன்னதமான கலை. அது மக்களை ஆற்றுப்படுத்துவதற்கும் நல்வழி காட்டுவதற்கும் மக்களுடைய மேன்மைக்காகவும் பயன்படுத்தக்கூடிய உன்னதமான கலை. அதை வச்சு பிச்சை எடுத்து திங்கிறதுக்காக நம்ம அதை கற்றுக்கல, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பாலியல் வன்புணர்வுலாம் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுற ஆதார நூல்கள் இருந்தால் கொடுங்க, நான் பார்க்குறேன். இந்த வருடத்தில் எந்த அடிப்படையில் இதை நீங்கள் சொன்னீங்க?
ம்.
உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் இவங்க மேலே டிஃபமேஷன் கேஸ் போடணும். ஏன் அப்படின்னா, பெண்ணியம் நம்ம பெண்ணியம் நம்ம என் தலைவி குஷ்பு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணியம்லாம் அதுக்கப்புறம் வைதிஸ் கொலவெறிக்கு அப்புறம் பெண்கள் ஏதாவது சண்டை போட்டு நான் பார்க்கவே இல்லை. ஏதாவது ஒரு இப்போ சமீபத்தில் கூட நிறைய விஷயம் நடந்தது. கொல்கத்தா சம்பவத்துக்கு கூட மாதர் அமைப்புகள்லாம் என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல.
சார் ஆக்சுவலாக கொல்கத்தா சம்பவத்தை பத்தி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
மனித மிருகங்கள் வேட்டையாடப்பட வேண்டியவர்கள், சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள் கூட அல்ல, துண்டு துண்டாக நறுக்கி சாகடிக்கப்பட வேண்டிய விஷ ஜந்துக்கள். இவர்கள் மனித குலத்தின் அபாயங்கள். தண்டனைகள் கடுமையானால் மட்டும்தான் இந்தியாவில் தவறுகள் குறையும். தண்டனைகள் கடுமையாக வேண்டும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா 10,000 ரூபா சார் இன்னைக்கு பிடிக்கிறாங்க. வண்டியை பிடிங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு பய குடிக்கிறது இல்லை, நிறுத்திட்டான். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினீங்கன்னா 2000 3000 ஃபைன் வாங்குறாங்க.
ம். ஃபைனு.
ஒரு பய ஹெல்மெட் போடாமல் போகிறதில்ல. தண்டனை கரெக்டாக ஆச்சா, சட்டம் கடுமையாச்சா? அது மாதிரிலாம் நீங்கள் ஆணுறுப்பை துண்டிங்கிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் கற்பழிக்கிறீங்களோ கூப்பிட்டு ஆணுறுப்பை துண்டிச்சிருங்க.
ம். ம்.
அவன் ஆம்பளையாக இருந்தால் தானே தப்பு பண்ண போகிறான்.
ம்.
இன்னொரு தடவை நீ ஆம்பளையே கிடையாது, செத்து போன்றேன்.
ஏன் சார் துபாயிலலாம் வந்து சட்டத்திட்டங்கள்லாம் கடினமா இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி சீமான் சாரும் இதுக்கான குரலை கொடுக்கலாம், எத்தனையோ பேர் மதம் பண்றவங்களும் இதுக்கான குரலை கொடுக்கலாம்.
சார் அவங்க பண்ணி என்ன மேடம் ஆக போகுது? நீங்கள் கொஞ்சம் நியாயமாக பேசுங்க. இது இதில் இப்போ இது வந்து நம்ம வந்து கீழவை மேலவைன்னு ரெண்டு இருக்குது.
ஆமா.
ரெண்டுத்துலேயும் நிறைவேறினா தான் சட்டம் நிறைவேறும்.
ம்.
இவர்கள் சட்டம் நிறைவேற்றுறதெல்லாம் மத ரீதியான சட்டங்கள் தானே தவிர, இவங்க எப்படிரா இந்த இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் சரியத்தை பண்ணலாம், இவங்க யோசனையெல்லாம் இது மேலேயே தான் இருக்குதே தவிர எப்படிரா சண்டை மூட்டி விடலாங்கிறது தான் இவங்க யோசனை.
ம்.
அது உண்மையிலேயே இவங்களுக்கு அது மேலே அக்கறை இருந்திருந்தால் கற்பழிப்பை தடுப்பதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே.
ம்.
யாராவது எதிர்த்து பேசினா போதும், உடனே ஓடியாந்து கைது பண்ணிடுறது.
ம்.
நான் ஒன்றே ஒன்றுங்க தைரியமாக கேட்குறேன், தைரியமாகவே கேட்குறேன். பெண்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினச்சா பெண்களுக்கு எதிரான சட்டங்களை கடுமையாக்க உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ம். ஏன் சார் ஜோதிடத்துல வந்து யாராலையும் கணிக்க முடியல? இப்ப வந்து இண்டிபெண்டன்ஸ் யாருக்குமே இல்லை. ஏன்னா பெண்களுக்கு தான் நான் இல்லைன்னு சொல்ல வரேன், ஆண்களுக்கு சொல்ல வரல. சுதந்திரமா ஒரு பெண்ணால தனியா போக முடியலையா? இல்லை இதுலயும் வந்து அரசியல் சூழ்ச்சியா? ஏன்னா நிறைய பேரோட தனிப்பட்ட கருத்து மற்றும் இல்லை பொது கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்கட்டா மர்டர்ல வந்து பாலிடிக்ஸும் இன்வால்வ் ஆயிருக்கு. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் கூடிய துணை முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு சில அரசியல்வாதியோட.
இதை நீங்கள் எல்லாத்துலையும் தான் சொன்னீங்க. இது மாதிரி ஸ்ரீமதி கேஸில் கூட தான் நீங்கள் பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கு.
ஆமா.
பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆகலை, அந்த பள்ளியினுடைய முதல்வரோ தாளாளரோ யாருக்காவது பாலிடிக்ஸில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அதனால் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை மாட்டிக்கிறாங்க.
ஆ. ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு கட்சி நிர்வாகி ஏதோ ஒரு பெண்ணிட்ட தவறாக நடந்துக்கிட்டால் அந்த கட்சி பேர் தான் கெடும். அந்த மாதிரி வந்து சொல்கிறது தானே தவிர எந்த கட்சியும் வந்து இந்த தவறை செய்ய சொல்லி தூண்டாது.
ம். ம்.
சொல்லப்போனால் அந்த கட்சிக்கு அவ பேர் அது. அது எப்படி அவங்க தப்பு பண்ண சொல்லி சொல்லுவாங்க?
ம்.
அந்த தப்பு பண்ணவனுக்கு அந்த கட்சி கூட லிங்க் இருந்திருக்கும், அதனால் அந்த கட்சியும் சேர்த்து மாட்டுவாங்க, அவ்வளோதானே தவிர. ஸோ நான் ஒரே ஒரு வாரத்தில் முடிக்கிறேன். வயநாடு மட்டுமல்ல, வேறு எங்கும் சரி, நிலச்சரிவுகள் அப்படிங்கிறது வராமல் இருக்கணும்னா சட்டங்கள் கடுமையாக வேண்டும்.
ம்.
ஒன்று.
ம்.
பல பல உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டே வந்து வேண்டான்னு சொல்லி தடை பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம மட்டும்தான் வச்சுருக்கோம். ரெண்டாவது விஷயம், பாலியல் வன்கொடுமைகள் பற்றிலாம் ஒரு ஜோதிடர் சொல்கிறாருன்னா யாராவது கூப்பிட்டு அவரை வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், இது மாதிரிலாம் பண்ண முடியாதுங்கிறத அவருக்கு எடுத்துரைங்க.
ம்.
மூன்றாவது விஷயம், சென்னை அழிஞ்சு போயிடும், சென்னை மூழ்கி போயிடும்னு சொல்கிற இந்த ஏதாவது இந்த அந்த அந்த சொல்லுவேன்னா லெட்டர் பேடு அந்த மாதிரி யாராவது இந்த காக்கா கவிஞர்கள் மாதிரி காக்கா ஜோதிடர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, ஆல் காக்காஸ் please please close your mouth.
முழுகி போயிடும். ம்.
ஏன்னா நாங்கள்லாம் உண்மையிலேயே படித்தவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு அவமானமாக இருக்குது உங்களை மாதிரி பிளடி காக்காஸ்னால. அதனால் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, இருக்கிறவனை நிம்மதியாக தூங்க விடுங்க, எனக்கு தேவை அதுதான். சரியா?
புரியுது சார். இப்போ நீங்கள் ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஏன்னா பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட பயம் இருக்கும், என்னடா இது அழிஞ்சிட போதா, நான் இன்னும் வாழவே இல்லையே அப்படின்லாம் ஒரு பயம் இருக்கும். ஓகே, இதை தாண்டி கான்ட்ரவர்ஸில் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஷூட் பண்ணுறேன். 2025 வரப்போகிற புது வருடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2025 புது வருடம் என்பது மிகவும் ஆனந்தமயமானதாக, மிகவும் அற்புதமானதாக இருக்கும் என்று தானே ஒவ்வொரு வருடத்தையும் நாம் துவங்க வேண்டியிருக்கிறது.
கரெக்ட்.
அப்போ இது வந்து என்னமோ இப்போ வர வர இழவு கொட்டுறதே ஒரு வேலையாக போச்சு. இது வந்து இப்போ இந்த சுனாமி வந்தது வந்துடும் ஒருத்தன் கிளப்பி விட்ட மாதிரி தான் 2025வது எப்படா இருக்கும், 2025 நல்லா இருக்கும்.
ம். ம்.
இதில் என்ன பிரச்சனை சொல்லுங்கள்? 2025ல என்ன பிரச்சனை?
<laughs> இல்லை, எப்படி இருக்கும்?
2025 நிச்சயம் நன்றதாக இருக்கும். அரசியலுக்கான புதிய முன்னெடுப்புகளும் சட்டங்களும் கடுமையாக்கப்படக்கூடியதாக இருக்கும்.
ம் ம் ம்.
2025ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்டங்கள் வந்து மிக கடுமையானதாக மாறுவதாக இருக்கும்.
ஓ, அப்படிங்களா சார்?
பெண்கள் ரீதியான விஷயங்கள் தான் வந்து சட்ட ரீதியான பாதுகாப்புகள் அதிகமாக ஏற்படும்.
சூப்பர்.
பெண்கள் ரீதியான மசோதாக்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். மத ரீதியான கோட்பாடுகள், மத சுதந்திரங்கள் ஏற்படும். மத ரீதியான கருத்து யாரும் தலையிடக்கூடாதுங்கிற தனி மனித சுதந்திரம் என்பது 2025ல் அதிகமாகும்.
சாப்பிட்ற உரிமை சார், இதை தான் சாப்பிடணும்னு யாரும் புகுத்த மாட்டாங்கல்ல.
ஆனால் எக்ஸ்போர்ட் மட்டும் பண்ணுவாங்க, இதை தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
அது சரி. ஆ ஆ
ஆமாம், அதனால் வந்து அதை வந்து காலகாலமாக இருந்துக்கிட்டே இருக்கிறதுனா நமக்கு ஒரு காமெடி யாராவது வேணும்ல. இப்போ டிவியை திறந்தால் எப்போ பார்த்தாலும் ஒரே சோகசினா ஓனா நல்லா இருக்காதுல்ல. ரெண்டு ஆதித்யா டிவி வேணும், சிரிப்பொலி வேணும், அதெல்லாம் வேணும் இல்லையா? அந்த மாதிரி இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
யாராவது அது இது சிக்கன் சாப்பிடாதீங்க, மட்டன் சாப்பிடாதீங்க, கறி சாப்பிடாதீங்க, அந்த மாதிரி யாராவது சொன்னால் தான் ஜாலியாக இருக்கும்.
ம்.
முடியாது அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதுக்காகவாது அவங்க பேசிட்டு விடுங்க. அவங்களும் கட்சிக்கே வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போர் அடிக்கணும்னா இல்லையா?
பேசக்கூடிய கட்சி எப்படி சார் இருக்கும்?
இப்போவும் சொல்கிறேன், நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடுங்க, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வெஜிடேரியன் சாப்பிடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அல்லது ரெண்டுத்தையுமே சாப்பிடாம நீர் உணவுகள் ஜூஸ் குடிச்சே தான் வாழுவேன்னா வாழுங்க, காற்றை உண்டே தான் வாழுவேன் வாழுங்க. ஆனால் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது இன்னொருத்தருடைய உணவு முறையிலையோ உடைகள்லையோ பழக்கங்களையோ தலையிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
பர்ஃபெக்ட்.
ரெண்டாவது, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்குலாம் ஒன்று வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு உண்மையிலேயே நான்வெஜ் சாப்பிட்றது தப்புன்னு தோணலை இல்லை, நீங்கள் சாப்பிட்றது தப்பு கிடையாது, அப்படி தானே? அப்படின்னா எல்லா நாளும் சாப்பிடுங்க. நீங்கள் ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் லீவ் விட்டுட்டு, வெள்ளிக்கிழமை லீவ் விட்டால் கடவுள் வந்து என்னை பார்த்துட்டு இருக்காரு, கடவுள் கோச்சுக்குவாருன்னு நினைக்கிறது, இது புரட்டாசி மாதங்கிறது, சனிக்கிழமைங்கிறது, இதுதான் தான் அவங்களுக்கு பாயிண்ட்டு.
செவ்வாயின்றது
வெஜிடேரியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, ஆக மொத்தம் தப்புன்னு நீயே ஒத்துக்கிற, அந்த தப்பை ஏன் பண்ணுற, பண்ணாதாங்கிறாங்க. இதுக்கு லீடு நீங்கள் ஏன் கொடுக்குறீங்கிறேன். செவ்வாய்க்கிழமை அவங்க முன்னாடி உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க, உங்களை யார் வேணான்னா கேட்டால் ஆமாம் காலங்காத்தால் எந்திரிச்சேன், ஒரே போர் அடிச்சது, இப்போ தான் சிக்கன் சாப்பிட்றேன்னு சாப்பிடுங்க. It is your rights. யாராவது இப்போ கேரளா போயிருந்தேன், நான் திருச்சூர் போயிருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே இட்லிக்கு சிக்கன் கறி பீஃப் வச்சு சாப்பிட்றாங்க.
பீஃப்.
அப்போ நான் பார்த்துட்டு என்னடா காலங்காத்தால பீஃப் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சேன். அவங்க சொல்கிறாங்க காலைன்னு கிடையாதுங்க சார், காலையில் மத்தியானம் நைட்டு இந்த மாதிரி ஃபுல் டே இதுதான் சார் திம்போம் அப்படிங்கிறாங்க. வெரி குட் பாய்டா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போது அவங்க அதை பற்றி கண்டுக்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. ஆனால் நம்ம காலைல எத்தனை பேர் கவிச்சு சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறீங்க, அது பேரே கவிச்சேன்னு வச்சுருக்கீங்க. அது என்ன கவிச்சை? கவிச்சேன்னா நாத்தம்னு அர்த்தம். அப்போது ஸ்மெல் வரக்கூடிய ஒரு உணவு பண்டம், இதெல்லாமா ஒரு பேர்.
கரெக்ட்.
ஸோ நீங்கள் அது அப்போ வந்து உங்கள் உணவுகளை நீங்களே தான் குறைத்து மதிப்பிட்டுக் கொள்கிறீர்கள். வெஜிடேரியன் இட்லி வாங்கி சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் அவங்க முன்னாடியே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பிரியாணி சாப்பிட்டு ஏப்பம் விட்டு காட்டுங்க.
நாங்கள் பிரியாணி சாப்பிடுவோம் சார்,
வெரி குட் பாய்.
ஜாலியாக இருப்போம். ஸோ மக்களே, நம்ம ராம்ஜி சுவாமிகளோட கருத்து வந்து யதார்த்தமான பேச்சு, ரொம்பவும் ஃப்ராங்காக பேசினார்.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தனிப்பட்ட விஷயங்கள் இதை பற்றி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ராம்ஜி சுவாமிகளோட அந்த பதிவும் போடுவோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.